அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு அருகே ஆனேக்கல் தாலுகா ஜிகினி காவல் எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியில் வசித்து வந்தவர்தான் ராகேஷ் பத்ரா. இவருக்கு இருபத்தி மூணு வயதாகிறது. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்தான் ராகேஷ். இவர் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்து வருகிறார். இதே நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை செய்து வருபவர்தான் சீமா நாயக். இந்த பெண்ணுக்கு இருபத்தி ஒரு வயதாகிறது. இவரும் ஒடிசாவை சேர்ந்தவர்தான். ஒரே மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் ராகேஷும் சீமாவும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி நண்பர்களாகியுள்ளனர். இந்த பழக்கமானது நாளடைவில் இவர்களுக்குள் காதலாகவும் மாறியுள்ளது. இதையடுத்து ஜிகினி அருகிலுள்ள கல்லுபாலு என்ற கிராமத்தில் ஒரே வீட்டை வாடகைக்கு எடுத்து இரண்டு பேருமே தங்கியிருந்தனர். திருமணம் செய்யாமலேயே லிவிங் டுகெதர் பாணியில் கணவன் மனைவியாகவும் வாழ்ந்து வந்தனர். எனினும் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு முளைக்க துவங்கி அடிக்கடி தகராறுகளும் சண்டைகளும் வெடித்தன. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் ராகேஷின் வீடு திறக்கப்படவே இல்லை. தீபாவளி நேரத்தில் ராகேஷ் சீமா இருவரையுமே ஒரு நாள் முழுக்க காணவில்லையே என்று அக்கம் பக்கத்திற்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் நேற்று காலையில் ராகேஷுக்கு போன் செய்துள்ளனர். ரிங் போயிருக்கிறது. ஆனால் ராகேஷ் போனை எடுக்கவில்லையாம். இதனால் மேலும் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் அவர்கள் வீட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துள்ளனர். அப்போதுதான் சீமா தூக்கில் பிணமாக தொங்கி கிடப்பதையும் அருகிலேயே ராகேஷும் பிணமாக கிடப்பதையும் பார்த்து அலறினார்கள். இதை பற்றி உடனடியாக ஜிகினி போலீசாருக்கும் தகவல் தந்தார்கள். போலீசாரும் விரைந்து வந்து ராகேஷ், சீமா ஆகியோரின் சடலங்களையும் கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பியும் வைத்தார்கள். பிறகு விசாரணையும் ஆரம்பித்தது. அதாவது கடந்த பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவிலேயே சீமா தூங்கிய பின்பு ராகேஷ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். விடிய காலை தூங்கி எழுந்த சீமா காதலன் தூக்கில் தொங்குவதை பார்த்து அதிர்ச்சியடைந்திருக்கிறார். உடனே ராகேஷ் தூக்கில் தொங்கிய துணியை வெட்டி உடலை கீழே இறக்கியிருக்கிறார். அப்போது வரை காதலனுக்கு உயிர் இருக்கும் என்றுதான் நம்பியும் இருந்துள்ளார். ஆனால் காதலனின் உயிர் உயிர் இழந்ததை உறுதியாக தெரிந்ததுமே சீமாவும் தூக்கு போட்டு இறந்துள்ளதாக போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பத்து நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த வாடகை வீட்டுக்கு இரண்டு பேருமே குடி வந்திருக்கிறார்கள். இருவருமே ஒரே கம்பெனியில் தொழிலாளிகளாக வேலை பார்ப்பதால் பண பிரச்சனை இவர்களுக்குள் இருந்து வந்துள்ளது. செக்யூரிட்டியான ராஜேஷுக்கு மது பழக்கமும் உள்ளதாக தெரிகிறது. சம்பவத்தன்று இரவும் குடிப்பதற்கு ராகேஷ் பணம் கேட்டதாகவும் இதனால்தான் காதலருக்குள் தகராறு வெடித்து தற்கொலை வரை சென்றிருக்கலாம் எனவும் போலீசார்கள் சந்தேகிக்கிறார்கள். எனினும் இருவரது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்தால்தான் எதுவுமே உறுதியாக சொல்ல முடியும் என்கிறார்கள். தற்போது இது தொடர்பான விசாரணை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.